மகாயாம் மகரே மாசே சக்கராம்சம் பார்கவோத்பவம் மகீசார புராதீஷம் பக்திசாரமஹம் பஜே. தையில் மகமென்னு தாரணியீரேத்தம் இந்த தையில் மகத்துக்குச் சாத்துகின்றேன். துய்யமதிபெத்த மழிசிப்பிரான் பிறந்த நாளென்னு நத்தவர்கள் கொண்டாடும் நாள். இன்றைய நன்னாள் திருமிழிப்பிரானுடைய திருவுதார திருநக்ஷத்திர திருநன்னாள். ஆழ்வார்களிலே நான்காவது, அதாவது கிரமத்தை பார்த்தோமேயானால் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமிழிசை ஆழ்வார், இந்த நால்வரும் துவாபரயுகத்திலேயே திருவவதாரம் செய்தவர்கள். கலிபிறந்து 42ஆம் நாள் நம்மாழ்வாருடைய திருவதாரம். அதுக்கப்புறம் குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கையாழ்வார் அப்படிங்கிறது இந்த ஆழ்வார்களுடைய அவதார கிரமம். நம்மாழ்வாருடைய சிஷ்யராக மதுரகவி ஆழ்வார், பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாக ஆண்டாள். ஆக இந்த கிரமத்தில் தான் ஆழ்வார்களுடைய திருவதாரமாயித்து. இதை சொல்லுகிற பொழுதே விசதவாக் சிகாமணிகளான மணவாள மாமுனிகள் ஆழ்வாருடைய கிரமத்தை சொல்லுகிற பொழுது பொய்கையார் பூதத்தார் பேயார் புகழ்மழிசை ஐயன் அருள்மாறன் சேரலர்கோன் துய்யப்பட்டநாதன் அன்பர்தாள் தூளி நற்பானன் நற்கலியன் ஈதிவர் தோத்தத்து அடைவாமிங்கு என்று பாசுரத்தாலே அனுகிரகித்து போயுள்ளார். அப்ப பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை அப்படிங்கிறது திருமழிசையாழ்வாரை குறிக்கும். புகழ்மழிசை, திருமழிசைன்னு சொல்லப்படுகிறதான மகிசார க்ஷேத்திரம் என்று பேர். சக்கரத்தினுடைய எம்பெருமானுடைய சக்கரத்தாழ்வாருடைய அம்சமாக திருவுதாரம் பண்ணவர் தான் மகா நட்சத்திரத்திலே தை மாதத்திலே மகா நட்சத்திரத்திலே திருவுதாரம் பண்ணவர். பார்கவ முனிவருடைய அம்சமாக தானும் அவருக்கு குழந்தையாக அவதரித்தவர் அப்படிங்கிறது பெருமை திருமழிசையாழ்வாரை சாரும். இந்த லோகத்திலே 4700 வருஷங்கள் வாழ்ந்திருந்தார். 2 பிரபந்தங்களை அருளி உள்ளார். நான்முகன் திருவந்தாதி என்பது திருச்சந்தவிருத்தம் என்பது. அவர் கொடுத்து போன 2 பிரபந்தங்கள். அவருடைய சரித்திரம் எல்லோரும் அறிந்தது. இந்த திருநன்னாளிலே, அதாவது திருமழிசை ஆழ்வாருடைய திருநன்னாளிலே அவதார மகோத்சவத்தை முன்னிட்டு சில வார்த்தைகள் ஒரு கொஞ்ச நேரம் சொல்லலாம் என்று ஆரம்பிக்கிறேன்.
திருமழிசை ஆழ்வாருடைய பிரபந்தம் திருச்சந்த விருத்தம் ஒரு பக்கம் 160 பாசுரங்கள். அதுக்கப்புறம் நான்முகன் திருவந்தாதி அப்படிங்கிற ஒரு பிரபந்தம். இந்த ரெண்டு பிரபந்தங்களை அருளி உள்ளார். அதில் ஒரு ஆச்சரியமான ஒரு பாசுரம். ஏன்னா ஆழ்வார்களுடைய செஞ்சொற்களாலே, வார்த்தைகளாலே, சப்தங்களாலே, சொற்களாலே ஒரு சிறு சொல்லாக இருந்தாலும் சரி, ஒரு துணுக்காக இருந்தாலும் சரி, அது ஆழ்வார்களுடைய திருவாக்காலே ஒரு திவதேசத்தை ஆழ்வார் சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அது திவ்ய தேசம் என்று கொண்டாடப்படுகிறது. ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்களுக்கே அதுக்கு என்ன ஏத்தம்? ஏன்னா இந்த சமயக்குறவர்களாக இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் எல்லாருமே பல இடங்களிலே அவதாரம் செய்திருந்தாலும் அந்தந்த எம்பெருமானை சென்று இங்கே நிலவுலகில் இருக்கக்கூடிய அர்ச்சாவதார திவதேசங்கள்னு சொல்ல முடியும். பல இடங்களிலே எம்பெருமான் நின்ன திருக்கோலத்திலையும் வீற்றிருந்த திருக்கோலத்திலையும் சன திருக்கோலத்திலையும் நடந்த திருக்கோலத்திலையும் இப்படி பலவாறு எம்பெருமான் எழுந்தருளி உள்ளான். அந்த திவதேசங்களை எல்லாம் ஆழ்வார்கள் தன்னுடைய பாசுரங்களாக பாடிட்டா. அந்த திவ்யமான தேசங்கள் தேசங்களாக இருக்கலாம், அது ஆழ்வார்களுடைய திருநாக்காலே வெளிப்பட்டு வந்ததென்னால் பாசுரமாக அதுக்கு என்ன பேர்? திவ்ய தேசங்கள் அப்படின்னு பேர். வைணவ திருப்பதிகள், வைணவ விதேசங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். 108 திவதேசம், 108 திவதேசம்னு சொல்லி கொண்டுள்ளோம். அப்படி அந்த திவ்யதேசங்களை மங்களாசாசனம் பண்ணுகிற பொழுது இப்போ அந்த திருமழிசை ஆழ்வாரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். திவ்யதேசங்கள் திருவகாவிலே எழுந்துள்ளிருந்தார், காஞ்சிபுரத்தில் எழுந்துள்ளிருந்தார், திருக்குடந்தையில் எழுந்துள்ளிருந்தார், திருவரங்கத்தில் எழுந்துள்ளிருந்தார். அப்படி இருக்கும். ஆனால் எம்பெருமானை மங்களாசாசனம் பண்ணது கபிஸ்தலம் அப்படிங்கிற ஒரு திவ்யக்ஷேத்திரம் உண்டு. கபிஸ்தலம், திரு கபிஸ்தலம், கவித்தலம் அப்படின்னு தமிழில் சொல்லுவா, கபிஸ்தலம் அப்படின்னு சொல்றது உண்டு. ஆனால் பாசுரங்களை பாடுற போது மூலமூர்த்திக்காக மங்களாசாசனம் இருக்கும், திவதேசத்துக்காகவே மங்களாசாசனம் இருக்கும். திவதேசத்தினுடைய பேரில், அதாவது திருப்புள்ளம்பூதங்குடியானே அப்படின்னு பாசுரம், திருவள்ளியங்குடியானே அப்படின்னு இருக்கும், திருக்குடந்தை அப்படின்னு இருக்கும், திருவரங்கம் அப்படின்னு இருக்கும், திருப்புல்லானி, புல்லானி எம்பெருமான் பொய்கேட்டிருந்தேனேன்னு பாசுரங்களில் அந்த திவதேசத்தினுடைய பேர் வரும். இது அந்த திவதேசத்துக்கு உண்டானதான பெருமை. ஆனால் இந்த கபிஸ்தலம்ங்கிற திவ்யக்ஷேத்திரம் சோழ நாட்டில் இருக்கக்கூடியதான தஞ்சாவூர்லேருந்து திருக்குடந்தை போகணும். தஞ்சமாமணி கோயில் சேவிச்சுட்டோம்னா அப்படியே அந்த பக்கமாக புறப்பட்டு போனோம்னா, அதாவது திருவரங்கம், திருவரங்கம் தாண்டி அந்த பக்கம் கொள்ளிடக்கரை தாண்டி அன்னட போனோம்னா அப்பக்குடத்தான் திருப்பேர் நகர் வரும். அதுக்கப்புறம் ஜெகத்ரட்சக பெருமாள் இருக்கக்கூடிய ஆடுதுற பெருமாள் கோவிலும் திருக்கூடலூர்னு பேர். அது முடிஞ்ச உடனே கபிஸ்தலம் அப்படின்னு வரும்.
இந்த திவதேசத்தை மங்களாசாசனம் பண்ணுகிற பொழுது ஆழ்வார் ஒரு பாசுரத்தாலே மங்களாசாசனம் பண்ணுறார். இந்த ஊர் பேரும் இருக்காது, பெருமாள் பேரும் இருக்காது, அதில் என்ன ஸ்லோகம் சொன்னதுன்னு இருக்காது. ஆனால் இதைத்தான் சொல்லியிருக்கார்கள்னு பெரியவாச்சான் பிள்ளை மங்களாசாசனம் பண்ணி இது வியாக்கியானம் பண்ணுறார். இன்றைக்கும் அந்த எம்பெருமானை கண்ணனாகவே கொண்டாடுகிறோம். கண்ணன் அப்படின்னு சொன்னால் எப்பவோ வாழ்ந்தார். அவர் வாழ்ந்தது, அவர் துவாபரயுகத்தில் அவதாரம் பண்ணி போனார், உபதேசங்கள்லாம் பண்ணார், பகவத்கீதையை கொடுத்தார், உபதேசங்கள் பண்ணினார். இதெல்லாம் நமக்கு தெரியும். பகவத்கீதையிலே 700 ஸ்லோகங்கள் உண்டு. அதில் சரமமான ஸ்லோகம் என்ன, சரம ஸ்லோகம் என்ன கொண்டாடப்படுகிறது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதில் இந்த பாசுரத்தில் நேரடியாக அப்படியே அந்த பெருமாளை பற்றி சொல்லியிருக்காரா? கஜேந்திரபரதன் அப்படிங்கிற பேர் இருக்கா? கபிஸ்தலம்னு தான் பேர், ஊர் பேர் தான் சொல்லியிருக்காரா? இல்லை சரமஸ்லோகம்னு தான் சொல்லியிருக்காரானா? எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த பெருமாளுக்கு தான் மங்களாசாசனம். ஏன்னா கண்ணனாக ரிஷிகளுக்கு சேவை சாதித்த எம்பெருமான்கள்னு சொல்லப்படுகிற அந்த திவதேசங்களை என்னன்னு சொல்றோம்னா கிருஷ்ண ஆரண்ய க்ஷேத்திரம்னு கொண்டாடுகிறோம். கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரம் என்று பேர். அதில் 5 விடங்கள் உண்டு. பஞ்சகிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள்னே பேர். பஞ்சகிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள் 5 விடங்களிலே கண்ணனாகவே அந்த ரிஷிகளுக்கு எம்பெருமான் சேவை சாதிக்க அந்த பெருமாளை பஞ்சகிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்கள் அப்படின்னு கொண்டாடுகிறோம். திருக்கண்ணபுரம் சொல்கிறோம், திருக்கண்ணமங்கைன்னு சொல்கிறோம், திருக்கண்ணங்குடின்னு சொல்கிறோம், திருக்கோவலூர்னு சொல்கிறோம், திருக்கபிஸ்தலம் அப்படின்னு 5 திவதேசங்கள். இதெல்லாமே அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானை கண்ணனாகவே அப்படிங்கிற பெருமை உண்டு. இந்த பாசுரம் இப்போ சொல்ல போகிற நான்முகன் திருவந்தாதியில் இருக்கக்கூடிய பாசுரத்தை பார்த்தோம்னா, கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் வகை கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு. இதுதான் ஆழ்வாருடைய பாசுரம். அவர் என்ன சொல்றார்? கூற்றமும் சாரா. கூற்றம் அப்படின்னா, கூற்றம்னு சொன்னா யாரை சொல்லுவோம் அப்படின்னா யமன். கூற்றமும் சாரா, எனக்கு யம பயம் ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆழ்வார் சொல்றார், கூற்றமும் சாரா, யம பயமே எனக்கு இருந்ததே இல்லை தெரியுமோ என்ன சொன்னார். அப்படியா? ஆச்சரியப்பட்ட என்ன, திருமழிசை ஆழ்வார் ரொம்ப சாமர்த்தியமானவர். சிவபெருமானே பார்த்து என்ன செய்தின்னு கேட்டாரோ இல்லையோ, அதனாலே அவருக்கு பக்திசாரருங்கிற பேரையே கொடுத்தார். சிவபெருமான் அவருக்கு பக்திசாரர் அப்படிங்கிற திருநாமத்தை கொடுத்தார் திருமழிசை ஆழ்வாருக்கு. அப்ப எனக்கு யம பயமே இல்லை, கொடு வினையும் சாரா, பாவங்கள் ஒரு நாள் என்ன தீண்டவே தீண்டாது தெரியுமோ என்ன ஆழ்வார் சொன்னார். ஏன்னா ஒரு ஆனந்தம் பிரம்மணோ வித்வான்னு உபனிஷத் வாக்கியம் இல்லையோ, உபனிஷத் வாக்கியம் என்ன சொல்லுது? ஆனந்தவல்லியில் சொல்லுது ஆனந்தம் பிரம்மணோ வித்வான்.
அதாவது ஆனந்தம் பிரம்மணோ வித்தான் ந பிபேதி கதஷநைதி என்று தான் ஆனந்தம் எம்பெருமானை பற்றி நன்னா ஒருத்தருக்கு நன்னா தெரியறது, எம்பெருமான் தான் கொடுக்க வேணும் அப்படிங்கிறது தெரியறது, எம்பெருமான் தான் நம்மை நல்ல கதிக்கு கொண்டு செல்ல வேணுங்கிறது தெரியறது. அதனால் இன்னண்ட அன்னண்ட இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டினது போல எம்பெருமான் ஒருவனே நமக்கு மோட்சோபாயம் அப்படிங்கிறது அவனுடைய சித்த உபாய ஸ்வீகாரமாகத்தான் எம்பெருமானத்தை கொடுக்க வேணுங்கிற அந்த உறுதி மாத்திரம் நெஞ்சிலே நிறைந்ததென்னால் அவன் எதுக்குமே பயப்படவே மாட்டான். அவன் உண்மையாக அப்படித்தான் இருப்பான். எதரை அடைச்சாலும் ரொம்ப சுலபமாக ஆனந்தமாக சொல்லிட்டு போடுவான், ஆனந்தமாக செஞ்சுட்டு போடுவான். அவனுக்கு ஒரு பயம் என்பது ஒரு நாளும் ஏற்படாது. இது உபனிஷத் வாக்கியம். இப்போ ஆழ்வார் சொல்கிறார், எனக்கு யம பயமே இல்லை, கூற்றமும் சாரா கொடு வினையும் சாரா, எனக்கு பாவமே அண்டவே அண்டாது என் பக்கத்துலேன்னார். தீ மாற்றமும் சாரா, எந்த ஒரு சொல்லும் எனக்கு ஒரு தீங்கு விளைக்காது, எனக்கு ஒன்றுமே நடக்காது. தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேன், எனக்கு அது தெரிஞ்சு போச்சுன்னார். அது என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. வகையறிந்தேன் அப்படின்னா இதுதான் இதில் இருக்கக்கூடிய நுணுக்கம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னார் ஆழ்வார். கூற்றமும் சாரா கொடு வினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகையறிந்தேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னார். அப்படி பீடிக்கை போட்டார். போட்ட உடனே நம்மெல்லாம் என்னவோ தெரியல, எதை சொல்ல போகிறாரோ எதை சொல்ல போகிறாரோ, எதனால இப்படி சொல்கிறார் ஆழ்வார், அவர் ஏதாவது கத்தி கத்தி வச்சிருக்காரா, அவர் திருவடியில் திருக்கண் இருக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் எதை சொல்கிறார் அப்படின்னா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் அப்படின்னு சொன்னார். ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன், ஆற்றங்கரையில் கண்ணன் கிடக்காராம். இது எங்கேயா பார்த்துருக்கோமா? யமுனா தீரத்தில் கண்ணன் விளையாடி பார்த்துருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் சயனிச்சுன்னு இருக்கிற பார்த்துருக்கோம், சேவிச்சிருக்கோம். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் கொள்ளிடக்கிற வடதிருக்காவேரி தென்திருக்காவேரி ரெண்டுக்கும் நடுவில் மத்தியத்தில் எம்பெருமான் சயனித்து கொண்டிருக்கிறான். அதை போய் பெருமாள் கிடக்கிறார். கிடந்ததோர் கிடக்கை கண்டும் அப்படின்னு ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருவாக்கு. கிடந்ததோர் கிடக்க கண்டும் எங்கனம் மறந்து வாழ்கேன் ஏழையேன் ஏழையேனேன்னு தெரிவிக்கிறார் அங்கே திருமாலையிலே. இப்போ இவர் சொல்றார், கூற்றமும் சாரா குடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா வகை அறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன். ஆற்றங்கரையிலே கரையிலே ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன். ஆற்றங்கரையில எம்பெருமான் கிடக்கிறாராம், சயனிச்சுட்டு இருக்காராம். கடல் கிடக்கும், அதாவது ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன். இவன் தான் ஆறுனா ஆற்றங்கரையில சயனிச்சுட்டு இருக்கார் கண்ணனாக.
மத்தொன்னு சொல்றார், கடல் கிடக்கும் மாயன். ஆச்சரியமான விஷயங்களை எம்பெருமான் சயனிச்சுட்டு இருக்கிறத திருப்பாவேல நாச்சியார் சொல்ற போது எப்படி சொன்னா, பார்க்கடலுள் பையத்து என்ன பரமன்னு சொன்னாலும் இல்லையோ, பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்கார். படுத்துட்டு இருக்கிறவரை போய் பரமன் எல்லாம் தெரிஞ்சவர், அதாவது படுத்துட்டே எல்லா காரியமும் பண்ணுவார், ஜெகதரட்சண சிந்தையாக எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய ஆச்சரியமான விஷயங்களை செய்யக்கூடியவன் எம்பெருமான், பரம சாமர்த்தியம் இருக்கக்கூடியவன் எம்பெருமான், படுத்துட்டே எல்லா காரியத்தையும் பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் ஆறாம் நம்புவாளா? நான் எம்பெருமான் ஒருத்தன் தான் பண்ணுவேன். படுத்துக்கொண்டே எல்லாவற்றையும் ஜெகத ரட்சண சிந்தையாக இந்த உலகத்தையே சிருஷ்டி பண்ண வேண்டும், ஸ்திதி பண்ண வேண்டும், சம்ஹரிக்க வேண்டும்ங்கிற அந்த எண்ணத்தோடே எம்பெருமான் இன்னன்னாரை யாராரை எப்படி உஜ்ஜீவிக்க வேண்டும், உஜ்ஜீவனம் செய்ய வேண்டும்ங்கிறதெல்லாம் எம்பெருமான் நினைத்து கொண்டு ஜெகதரட்சண சிந்தையாகவே எம்பெருமான் எழுந்துள்ளிருக்கானே. கடல் கிடக்கும் மாயன், மாயமான சேட்டுதங்கள், எம்பெருமான் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மாயமாக இருக்கும். அனாதி மாயையா சுப்தா என்கிறபடியே நான் மாயாம் மேதாம் தரந்திதே என்று கண்ணன் எம்பெருமான் கீதையிலே சொன்னது போல என்ன எப்படி மாயமான செயல்களை எம்பெருமான் செய்கிறான். அஜாயமானா, அதாவது அவஜானந்தி மாமூடாகா என்கிறபடியே எம்பெருமான் பலவிதமான மகூனிமே பதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுன என்கிறபடியே பல விஷயங்கள் அஜோபிசன்னவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன்னு என்கிறபடியே பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் என்கிறபடியே இப்படி பலவிதமாக எம்பெருமான் மாயமான காரியங்களை செய்கிறான். அப்படி பண்ணக்கூடியவன் சயனித்து கொண்டே அத்தனையும் நிர்வகிக்கிறான். இந்த ரட்சிக்கக்கூடிய சிந்தனம் படைத்தவன், நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் படைத்தவன். அதுதான் ஆற்றங்கரம் கிடக்கும் கண்ணன். ஆற்றங்கரையில் பெருமாள் சயனிச்சுட்டு இருக்காராம். அவன் ஆறு வேற யாரும் இல்லை, கடல் கிடக்கும் மாயன். திருப்பார்கடல்ல சயனித்துக் கொண்டிருக்கிறானே எவன், எவன் ஒருவன் சயனித்துக் கொண்டுள்ளானோ அவனே தான் இங்கே இருக்கான். கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்து எனக்கு. அவன் சொன்ன வார்த்தை இருக்கு பாருங்க. கண்ணன் சொன்னால் அவர் என்ன உபதேசம் பண்ணார்னா, நம்மளெல்லாம் 700 ஸ்லோகம் சொல்லி குழப்பு குழப்புன்னு குழப்பிடிச்சு இன்னும் முதல்ல கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சரணாகதி இதெல்லாம் விடுன்னு வேற சொல்லி கடைசியாக ஒரே ஒரு ஸ்லோகத்தால் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னையே பத்துன்னு சொல்லி முடிச்சாரோ இல்லையோ, அந்த உரைக்கிடக்கும் உள்ளத்து எனக்கு அவன் சொன்னதான அந்த சொற்கள் இருக்கே, அந்த சொற்கள் எனக்கு மனசில் நல்லா திருடமாக பதிஞ்சிருக்கு தெரியுமோ. அதைத்தான் சொன்னா சர்வதர்மான் பரித்தஜ மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வபாபேபியா மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா என்று கண்ணன் கீதையிலே 66வது ஸ்லோகமாக 18வது அத்தியாயத்திலே தானும் சொல்லி போந்தான் அல்லவா. அந்த வார்த்தை சரம ஸ்லோகம் என் மனசுல இருக்கு தெரியுமா. யாரு சொன்னா? திருமழிசை ஆழ்வார் சொல்றார், உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு. அவன் சொன்ன வார்த்தைகள் மாயமான சேட்டுதங்களை பண்ணக்கூடியவன் அவனே திருப்பார்கடலிலே சனித்து கொண்டிருக்கக்கூடியவன், ஆற்றங்கரையிலே கிடக்கக்கூடியதான கண்ணன் அவன்தான் ஆச்சரியமான வரதன்.
அந்த வரதனாக, ஆச்சரியமான வரதனாகத்தானும் எழுந்துருளி இருக்கிறானே அந்த எம்பெருமான் சொன்னதான அவனுக்கு தான் அங்கே இன்றைக்கும் கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக நடக்கும். அந்த திவ்யதேசத்தில் பாபநாசம், அதாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடியதான கஜேந்திர வரதனாக தானும் சேவை சாதிக்கிறான். அந்த இடத்துக்கு பஞ்சகிரட்டாரண்ய க்ஷேத்திரங்களில் முக்கியமான க்ஷேத்திரமாக கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் கண்ணனாகவே அங்கே எழுந்துருளி இருக்கிறான் அப்படிங்கிற திருமழிசை ஆழ்வாருடைய மங்களாசாசனம். இந்த பாசுரத்தில் பாருங்க, எங்கேயானும் கண்ணன்னு சொல்லியிருக்காரே தவிர பெருமாள் கண்ணனா கஜேந்திர வரதன். சரி, அந்த திவதேசத்து பேர் இருக்கா? கபிஸ்தலம்னு பேர் இருக்கா? இல்லை. அங்கே சரமஸ்லோகத்தை சொல்லியிருக்கான்னு எங்கேயா இருக்கா? இல்லை. ஆனால் திவதேசம் மங்களாசாசனம் பண்ணது இந்த கபிஸ்தலத்துக்கு தான் அப்படின்னு பெரியவாச்சான் பிள்ளை தன்னுடைய வியாக்கியானத்திலே கொண்டபடியினாலே இந்த பாசுரம் கபிஸ்தலத்துக்காக அப்படிங்கிறது. இதை பாடினதாரு திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் நான்முகன் திருவந்தாதியில் 50வது பாசுரமாகத்தான் மங்களாசாசனம் பண்ணியுள்ளார்னா அந்த சரம ஸ்லோகம் எனக்கு நன்னா தெரியறது தெரியுமோ? சரம ஸ்லோகம் நன்னா தெரியறதோ இல்லை, எனக்கு அதனுடைய அர்த்தம் புரிகிறது. அப்போ அவன்தான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்கிறன். அது நன்னா தெரிஞ்சபடியினால எனக்கு என்ன பயம் இல்லை, கூற்றம் ஒரு நாளும் என்னை வந்து சாராது, கொடுவினை என்னை ஒரு நாளும் தாக்காது, எந்த ஒரு கெட்ட விஷயமும் என்னிடத்திலே அண்டாது. இதே ஆழ்வார் பின்னாடி சொல்றார், மறந்தும் புறந்தொழா மாந்தர் திறம்பேன் மின் கண்டீர் மறந்தும் புறந்தொழா மாந்தர் அப்படின்னு சொல்றார். வேற அந்நியசேஷத்துவம் கழிய வேண்டும். அந்நியசேஷத்துவம்னா வேற யாருடைய எம்பெருமான் திருவடிகளிலேயே உபாய உபயங்களாக பிராபிய பிராபகங்களாக கொள்ள வேண்டுமே தவிர எம்பெருமான் அன்றி வேறொரு தெய்வம் எனக்கு மோட்சத்துக்கு உபாயமாக இருக்கும்னு நினைத்தால் எம்பெருமானே எம்பெருமானுடைய திருவுள்ள உகப்பாகத்தான் அது நடக்குமே தவிர அதுக்குன்னு ஒரு தனி காரணம் என்பது உண்டா? அந்த எம்பெருமான் சொன்னானோ இல்லையோ வார்த்தை இருக்கே, மாம் ஏகம் சர்வதர்மான் பரித்யஜ, எல்லா விதமான தர்மங்களையும் விட்டு பரித்யஜ தியஜிக்க வேண்டும். சர்வதர்மான் பரித்யஜ மாம் என் ஒருவனையே, மாம் ஏகம் என் ஒருவனையே, மாம் ஏகம் சரணம் விரஜ என்னையே சரணமாக பத்த வேணும். அகம் உயர்ந்தவனாக, எல்லா விதத்திலும் உயர்ந்தவனாக இருக்கக்கூடிய நான், அகம் துவா எல்லா விதத்திலும் மட்டமாக இருக்கக்கூடிய உன்னை, துவா சர்வ பாபேபியோ எல்லா விதமான பாபங்களில் நின்னும், சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சா எல்லா விதமான பாபங்களிலிருந்தும் விடுவிக்கிறேன், சுகப்படாதே அப்படின்னு எம்பெருமான் நமக்கு ஒரு உற்சாகத்தோட ஒரு ஸ்லோகத்தை கொடுத்து, நீங்களாம் கவலைப்படாதங்கோ, எதை எடுத்தாலும் பயப்படக்கூடியவா நீங்களாம், இவ்வளவு பயந்துட்டே இருக்கீங்களே, சென்னா நின்னா பயம், உட்காந்தா பயம், எந்திருந்தா பயம், முழிச்சா பயம், பார்த்தா பயம், இப்படி பார்த்தா பயம், அப்படி பார்த்தா பயம், என்னென்ன பார்த்தா பயம், அண்ணனை பார்த்தா பயம், நினைக்க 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 பயந்துட்டே இருக்கீங்களே, உங்களை பார்த்தா சொல்கிறேன், ஒரு நாளும் என்னை வந்து சேராது. ஏன்னா எனக்கு சரமஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தெரியும், உங்களுக்கும் தெரியுமோ இல்லையோ? சரமஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தெரியுமோ இல்லையோ? அர்த்தம் தெரிஞ்சால் போகாது, அர்த்தத்தில் இருக்கக்கூடியதான அந்த சாரப்பொருள் நம்ம மனதில் இருந்ததுன்னா எம்பெருமானே உபாயோபேயங்கள் என்று அவனே நமக்கு நல்ல கதியை கொடுக்க வேணுங்கிற எண்ணம் இருந்தால் எதற்கும் அஞ்ச வேண்டாமே அப்படிங்கிறத தான் ஆழ்வார் நமக்கு ஒரு தைரிய உரை கொடுக்கிறார். அதனால தான் கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீபாற்றமும் சாரா வகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனக்குங்கிற இந்த ஆச்சரியமான பாசுரத்தினுடைய அர்த்தத்தை இந்த நன்னாளிலே, அதாவது தை மாதத்தில் இருக்கக்கூடிய மகா திருநட்சத்திரத்தன்னைக்கு, திருமழிசை ஆழ்வாருடைய திருநட்சத்திரத்தன்னைக்கு நாம் இத்தை சொல்லலாமே அப்படிங்கிற ஒரு நினைவோடு இத்தை இங்கே விண்ணப்பம் பண்ணியுள்ளேன். திருமழிசை ஆழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.